இன்னைக்கு மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதிமுக கழகத்துக்கு திராவிட பாரம்பரிய கட்சிகள் எல்லாம் அழிந்த நிலையில் போய் கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதா வளர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். அது அவருடைய கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று அவருக்கு சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் திராவிட பாரம்பரியத்தில் வந்த அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் அழிந்து கொண்டிருக்கிறது என்று அவர் சொல்லுவது முற்றிலும் அபத்தமானது, தவறானது, பொய்யா ஒரு மோ தவறான செய்தியாகும். அதைத்தான் என்னுடைய அறிக்கையிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் கண்ட இந்த இயக்க இயக்கத்தை அவர் கண்ட கனவுகள் பெண் விடுதலை, சமூக நீதி, எல்லோரும் ஏழை வாழ்க, ஏழைகள் அற்ற வாழ்க்கை, க பெண்களுக்கு சம உரிமை தர வேண்டும் என்கிற தத்துவத்தை வைத்து தமிழக முதலமைச்சராக தமிழக மக்களின் இல்ல இல்லங்களில் உள்ளங்களிலும் குடிகொண்டிருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு திராவிட பாரம்பரியத்தினுடைய நம்முடைய பெரியாருடைய கொள்கைகளை அப்படியே நிலைநிறுத்தி திராவிட பாரம்பரியத்துக்கு மெருகூட்டியதனால்தான் தொடர்ந்து மூன்று முறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆறு முறை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் பதவியேற்றிருக்கிறார்கள். சமுதாயத்திலே இருக்கிற அடிமைகள் கொள்கைகள், பெண்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்க வேண்டும் என்கிற செய்தியை அவை நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்ததனால்தான் தொடர்ந்து மக்களுடைய அன்பை பெற்றிருக்கிறது. எனவே என்றைக்கு திராவிட கட்சியை யார் திராவிட பாரம்பரியத்தில் வந்த அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் ஆள் போல் வளர்ந்து அருகு போல் வளர்ந்து நல்ல பெ பெரு பெருமையாக வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி, மக்களுடைய அன்பை பெற்ற கட்சி, மக்களுடைய கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம், மக்கள் என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம். தமிழகத்தை பொறுத்தவரை வேறு இயக்கத்திற்கு அதற்கு சரியான ஈக்குவல் சொல்ல முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகம் என்றால் திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சி மிக பெருமையான கட்சி. இன்றைக்கு மூன்றாவதாக இந்தியாவிலே முப்ப ஐம்பது எம்பிக்களை வைத்திருக்கிற கட்சி, நூற்றி நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களை அங்கே பலமாக காட்டி ஆட்சி நடத்துகின்ற கட்சி, இருக்கிற தமிழக மக்களுடைய கிளைகளே இல்லாத ஊர் இல்லை என்கிற அளவிற்கு அவ்வளவு கிளைகளையும் அங்கே பெற்று மக்களின் அன்பை பெற்று மகத்தான கட்சியாக இருக்கிற அண்ணா திமுக கழகத்தை பார்த்து மாண்புமிகு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறியிருப்பது தவறான செய்தி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்ப திராவிட பாரம்பரியத்தில் வந்த அனைத்து கட்சிகளையுமே அழியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அனைத்து கட்சி அதிமுகவை தான் நான் சொல்கிறேன். அனைத்து கட்சிகளுக்கு நான் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிடையாது. அதிமுக கழகம் திராவிட பார்வையில் வந்த கட்சி, அது சிறப்பாக இருக்கிறது, அது நன்றாக வளர்ந்துருக்கு. ரெக்கா அக்கார்டிங் டு மத்திய அரசாங்கத்தில் மூன்றாவது பெரிய கட்சி இந்தியாவில். இங்கே தமிழ்நாட்டில் நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கு அதிகாரம் உள்ள ஆட்சியை படைச்சிக்கிட்டு இருக்கு கட்சி. மக்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்திருக்கிற திராவிட பார்வையில் வந்த கட்சி, பெரியாருடைய ஆசையோடு நன்றாக அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர் கண்டுபிடிச்ச ஆட்சி.
இல்ல, அவர் திமுகவை குறித்தும் குறிப்பிட்டிருக்காரு.
அந்த கருத்து வந்து நீங்க உடன்படுறீங்க?
நான் அவரை நீங்கள் கேளுங்க. நான் அதிமுகவுக்கு தான் நான் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ், அதிமுகவுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்ற கட்சிகளை பற்றி நான் சொன்னேன். அண்ணா பெரியார், தந்தை பெரியார் என்ன கருத்தை கொள்கையை கொண்டிருந்தாரோ அதே கொள்கையின் அடிப்படையில் தான் அதிமுக கழகம் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதனால இன்று மக்களுடைய அன்பை பெற்றிருக்கிறது.
சார், முன்னாள் முதல்வர் OPS அவர்களுக்கு வந்து பன்னிரெண்டு எம்பிக்கள் ஆதரவளிக்கக்கூடிய நிலையில் வந்து இப்போ நீங்கள் எப்படி எந்த அடிப்படையில் வந்து ஐம்பது எம்பிக்கள் வந்து சொல்றீங்க?
இல்லை, இப்போ அது வந்து க சகோதரர்கள் பிரச்சனை. அது அது வருவாங்க போவாங்க, இதெல்லாம் ஒரு நிலையானது இல்லை. சும்மா வீட்டில் சண்டை போட்டு அம்மா கூட கோச்சு ரெண்டு மூணு நாளைக்கு போய் வேறு நண்பர்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி அது. அதை பற்றி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் இப்போ போனாங்க வந்தாங்கன்ற செய்திகள் தானே, யார் எங்கே இருக்காங்க என்னங்கிறது அது மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது தானே தெரியும்.
சார், தமிழகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் குறித்தும் விவாதிக்க அஹ், அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
கூட்டிக்கிட்டோம், அவர் பார்த்துக்கிட்டோம். நாங்கள் என்ன பண்ணுறது அதுக்கு? அவருக்கு யார் யார் பிடிக்குமோ கூப்பிட்டு பேசிக்கிட்டோம். எங்களுக்கு நிரந்தர எதிரி திமுக தம்பி. அவர் கூட்ட கூட்டத்துக்கு நாங்கள் எதுக்கு போகணும்? அனைத்து கட்சி கூட்டம்னு அவர் யாரை மென்ஷன் பண்ணாலும் அவரை கேட்டு போய்க்குங்க.
சார், இப்போ அதிமுக தலைமை சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு ஏதாவது கடிதம் அனுப்புறதுக்கான இது எ- எ- எந்த டைமுக்குள்ள ஏதாவது அனுப்புகிற மாதிரி ஏதாவது அறிவிச்சிருக்கீங்களா?
சட்டப்படி என்ன நடவடிக்கை இருக்கோ அதை கட்சி செய்யும், செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. இவ்வளோ பெரிய கட்சியில் ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்னா அதில் சட்டப்படி எல்லாம் சந்திக்கிறாங்க தம்பி.
முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் எட்டாம் தேதி ஒரு உண்ணாவிரதம் இருக்க போறாரு. அதை பத்தி என்ன சொல்லுங்க?
அதாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் விளம்பரம் வேணும், தன்னுடைய பேர் வரணுங்கிறதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கடைசி ஆயுதம் உண்ணாவிரதம்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச பிறகு என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு அணியாக என்னென்னமோ அது பேரவைகள், என்னென்னமோ சங்கங்கள், சில அமைப்புகள், பேரவை என்னென்னமோ பார்த்தாங்க. இன்றைக்கி நீங்கள் செய்தி பத்திரிகையில் முதலும் கோணல் முற்றும் கோணல்ங்கிற தலைப்பெல்லாம் பல செய்திகள் வந்திருக்கு. அதுதான் அதற்கு பதில். எல்லா அவர்கள் போன்ற இந்த குழப்பம் உழைப்பவர்களுக்கு இறைவன் கொடுக்குற தண்டனை அது.
சார், அந்த கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது கட்சியில் எந்தவித பொறுப்பும் இல்லாத ஒருத்தர் வந்து இதற்கு விளக்கம் அளிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க.
சார், கழகத்தின் பொதுச் செயலாளராக ம பொதுக்குழு உறுப்பினர்கள் கட்சி நிர்வாகிகளால் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மாண்புமிகு எங்கள் சின்னம்மா சின்னம்மா அவர்கள். அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் தான் நாங்கள்லாம். பொருளாளர், அவைத்தலைவர் எல்லாருமே இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பொதுச் செயலாளர் அவர்களால் நியமிக்கப்பட்டவர் தான் மாண்புமிகு கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
முன்னாள் பொருளாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வங்கிகளுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அப்- அந்த- அப்போ அஹ், அவருடைய கையொப்பம் இல்லாம எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ வங்கியோட கணக்குகள்லாம் நீங்க பாக்குறீங்களா இல்ல அவர் தான் பாக்குறாரு?
பொருளாளருங்கிற முறையில் மாண்புமிகு க சின்னம்மா அவர்களால் நியமிக்கப்பட்ட நான் தான் வங்கி கணக்குகளை, செக்குகள் எல்லாம் போட்டு தினசரி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நான் தான் அதை பார்த்துட்டு பொருளாளருங்கிற முறையில், இப்போ பொதுச் செயலாளர் முறையில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு திரு டிடிவி தினகரன் அவர்கள் அதற்கு ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கிறார்.
இதுவரை அதிமுகவில் இருந்த அந்த ராதாரவி வந்து தான் நம்பியிருந்த ஒருவர் இறந்து விட்டதாக தெரிவித்திருக்கார். இப்போ வந்து அவர் மாற்றுத்திறனாளிகள் பத்தி வேற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார். கடும் விமர்சனத்திற்குள்ளாயிருக்கு. அது தொடர்பாக
அது நீங்கள் அந்த காட்சிகள்லாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஒரு பிறவியில் ஊனமுற்ற குழந்தைகளை மிக எவ்வளோ கேவலமாக, எவ்வளோ அவ அசிங்கமாக அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த குழந்தைகள் உடல் நலம் குன்றிய அந்த குழந்தைகள், மன ப பலகீனமானவர்கள், உடல் ஊனமற்ற அந்த குழந்தையின் பெற்றோர்கள் வ எவ்வளோ வருத்தப்பட்டு எங்களிடம் பேசி கொண்டிருக்கார் என்று தெரியும். இர குழந்தைகள் ஊனமாக பிறப்பது யாருடைய தவறும் கிடையாது. ஏதோ ஒரு கோளாறுனால் அப்படி பிறக்கிறாங்க. அதை காரணமாக வைத்து சில கட்சிகளை, பாட்டாளி மக்கள் கட்சியையும் வைகோ அவர்களையும் அவர் தாக்குகிறார். அது முற்றிலும் தவறானது. அதை அதிமுக கழகம் எதிர்க்கும், அதை ஆதரிக்காது, அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இப்போ திமுக தரப்புல வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்று அளித்திருக்கிறாங்க. அதை வந்து அதிமுக வந்து வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் எப்படி எதிர்கொள்ளுங்க?
இப்போ எப்படி இந்த சட்டமன்றத்தில் அதிமுக நடந்துக்கிச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். சட்டமன்றம் நடக்கும்போது அது பாருங்கள், அதனுடைய அதிமுக செயல் புரியும்.
இனி கூடக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே திமுக இது போன்ற செயல்களில் ஈடுபடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிறவியில் பிறந்த பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். அந்த கட்சிக்குள்ள பழக்கங்கள்லாம் மாறும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்கள் விருப்பம். நாங்கள் எப்படி இருந்தோம் அன்றைக்கி பல்லாண்டு வாழ்கல எம்ஜிஆர் சொன்ன மாதிரி அண்ணா நான் வாழ்க, அண்ணா நான் வாழ்கன்னு எல்லா எம்எல்ஏ உட்காந்துருந்தோம்ல. இதுதான் எங்கள் பாணி, அம்மா பாணி, புரட்சி தலைவர் பாணி, இது சின்னம்மா பாணி, இது இதுதான் எங்கள் பாணி.
சார், நீங்க அப்போலோல ஜெயலலிதா சாப்பிட்டாங்க, நல்லா பேசினாங்கன்னு சொல்லி உங்க பிள்ளைங்க மேல பொய் சத்தியம் பண்ணீங்கன்னு மாஃபா பாண்டியராஜன் சொல்லியிருக்காரு.
மறைந்த
பொய், அதாவது சத்தியம் பண்ண பொய் சத்தியம்னு சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது. அவர் நேற்று வந்தவரை கட்சிக்கு யார் பார்க்கணுன்னு அம்மா விரும்புகிறாங்களோ அவங்க பார்க்குறோம். நான் பார்த்தது உண்மை. இதில் என்ன தப்பு? இது யார் யார் போய் ப்ரூவ் பண்ண முடியும்? அவர் பார்க்கலைன்னா அவருக்கு யாருக்கு மாதிரி, அவர் யாருன்னு யாருக்கு தெரியும்? அதிமுக கழகத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் சீனிவாசன்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் அப்படி சொல்கிறாருன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை தம்பி. அவர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னு தெரியாது. அவர் மேலே அவர் பிள்ளையில சத்தியம் இல்லையே, என் பிள்ளைய தானே சொன்னேன். அப்போ
அதாவது முதல்வராக இருந்த மறைந்த ஜெயலலிதா அவருடைய இறப்புக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் வந்து முதலமைச்சராக பதவியேற்பதற்காக வந்து அப்பொழுது உள்ள அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களிடம் வந்து அவர் நிர்பந்தப்படுத்தினார்னு ஒரு கருத்து வெளியாகி வந்துட்டு இருக்கு.
நீங்கள் எல்லாருமே ஊடக நண்பர்கள், பத்திரிக்கை நண்பர்கள் கூட இங்கே நீங்கள் எழுதுகிற செய்தி தான் போய் சேரும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரே எல்லாத்துக்கும் படி கடிதத்தில் அவருடைய லெட்டர் பண்ண டைப் அடித்து அழைச்சிட்டு வந்து இங்கே மேலே உட்காந்து அம்மாவை முன்மொழிஞ்சு எல்லா சட்டப்பேரவை உறுப்பினர்களும் வழிமொழிகிறார்னு இருக்கிற அனைத்து பல்களையும் காட்டி அழகாக அம்மாவோட பக்கத்தில் உட்காந்துருந்தார். உங்களுக்கு தெரியும். அவரை போய் எதுக்கு நிர்பந்திக்கிறாங்க?
இல்ல சார், அவர் முதல்வராக பதவியேற்கும் போது, அதாவது ஜெ- மு- முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் முதல்வராக ப அன்று இரவு வந்து பதவியேற்கிறார்ல, அப்போ வந்து தன்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கும்படி வந்து நிர்பந்தப்படுத்தினார் அப்படின்ற ஒரு கருத்து.
தேர்ந்தெடுக்கிறதுக்கு நிர்பந்தம் இல்லைங்க. அவர் மறுபடியும் ராஜினாமா பண்ணும்போது நீங்கள் என்ன ராஜினாமா பண்ணுறதுக்கு என்ன நிர்பந்தம் நாங்கள் படுத்துனாங்கன்னு சொல்கிறாரு. அது யாருமே அவர் தானே, அவர் சின்ன பிள்ளை இல்லையே. அவர் லெட்டர் பேடில் எழுதி கொடுத்தா தான் கவர்னர் அக்செப்ட் பண்ணி அவருடைய நீக்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க, தகவல் கொடுத்துருக்காங்க.
கட்சியில ஏற்பட்ட பிளவு சகோதரர்களுக்கு இடையான சண்டைன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க சொன்னீங்க. அப்போ முதல்வர், முன்னாள் முதல்வராக இருந்த OPS அணியில் இருக்க OPS உட்பட அனைவரும் வந்தா நீங்க மறுபடியும் சேர்த்துப்பீங்களா?
தம்பி, ஏற்கனவே ஓப்பனாகவே மாண்புமிகு டிடிவி தினகரன் அவர்கள் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வருகின்ற அத்தனை பேரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் தெளிவாக சொல்லிட்டார். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. என் அம்மாவும் சொல்லிட்டாங்க, சின்னம்மா அவர்கள் கடைசியாக பேசும்போது சென்றவர்களெல்லாம் மனம் திருந்தி வரட்டும்னு சொல்லியாச்சு. இது சும்மா ஒரு குழுக்கள், ஒரு பத்து பேர் இவர் பேசுறாரா அவர் பெரியார் போயிருக்காங்க. முதல்ல ஆட்சி அமைச்சிட முடியும்னு போய் சொல்லி இருந்திருக்காங்க. எங்களை தான் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்கன்னு சட்டசபையில் திமுக தலைவோட முதலமைச்சர் ஆயிடுவோன்னு சொல்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக அவருடைய செயலை ஸ்டாலினை முதலமைச்சராக்குவதுதான் அவருடைய அந்த பன்னீர் அவருடைய வேலை. இதுதான் குழு. பதினோரு எம்எல்ஏ வச்சு நூற்றி முப்பது நூற்றி பதினேழு எம்எல்ஏ வேணுங்கிற இடத்துல வெறும் பதினோரு பேர் வச்சா துணைக்கு யார் வர்றது? அது திமுகங்கிறது வெட்ட வெளிச்சம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
அஹ் தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்பாகவே சட்டமன்ற தேர்தல் வரும் வரும் என்ற கருத்தை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே வந்து கொண்டிருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, அதாவது ஒன்றும் காரணம் இல்லை சார். உள்ளாட்சி என்ன கேள்வி?
அதாவது உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாகவே சட்டமன்ற தேர்தல் வருங்கிற கருத்தை வந்து தொடர்ந்து அவர் பதிவு பண்ணி வந்துகிட்டே இருக்கார்.
ஒரு கட்சியில் இருக்கிற ஆளுகள் நம்ப வச்சே அஞ்சு வருஷம் கழுத்த இருக்கிறதுங்கிறது தான் இதுதான் வேலை. அது எப்படி இது என்ன கிறுக்கு? நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏவோட அப்சல்யூட்டி மெஜாரிட்டியில் அதிமுக கழகம் இருக்குது. அது எப்படி மறுபடியும் தேர்தல் வருதுன்னா என்ன, எம்எல்ஏக்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எம்எல்ஏ இருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு தேர்ந்தெடுத்தவங்க சார். உண்மையாக ரத்தத்தை சிந்தி மக்களிடம் கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு வாங்கினது. அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஒன்றும் நடக்காது. அவருக்கு என்ன ஆசை, எந்த நான் தமிழ்நாட்டில் சொல்கிறாரு, எந்த நாட்டிலன்னு தெரியல, அதை கேட்கணும் அவர்கிட்ட தான்.
சார்
சார், உள்ளாட்சி
தொடர்ந்து தொடர்ந்து கட்சி நிர்வ அனைத்து மாவட்டத்தில் உள்ள கட்சி நிர்வாகிகளை அழைத்து அவரது இல்லத்தில் வைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருது. இது கட்சியில் ஏதேனும் இன்னும் அதிகமான பிளவை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
ஏங்க நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க போய் என்ன செய்வார், அவர் தலைவர் ஆயிடுவா, அது போயிடுவாரான்னு ஏதாவது என்ன ஏமாற்று வேலைன்னு தெரியல. இப்போ நீங்கள் இதுக்கு போகிறீங்க இல்லையா, இப்போ பீச்சுக்கு சிலர் காற்று வாங்க வராங்க, சிலர் இப்போ க கற்பனை திறத்துக்கு வராங்க, சிலர் டைம் போகலன்னு வராங்க. அந்த மாதிரி அங்கங்கே போகிறவங்க ஏதாவது ஒரு என் வீட்டுக்கு நூறு பேர் வர்றாங்க, நானாக தலைவன் நினச்சிக்கிட்டா அது எப்படி? அது அந்த மாதிரி தான் அவர் வீட்டில்
இதே போல மறைமுகமாக போயஸ் தோட்டத்திலும் கட்சி நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாகவும் ஒரு தகவல் வருது சார். அது எந்த அளவுக்கு உண்மை?
மறைமுகமாக போயத்தோடல பெரு பேச வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. எல்லாமே திறந்த புத்தகம், ஓப்பன் ஓப்பன். அதில் ரகசியமே இல்லையே. அதிமுக என்ன ரகசியம்? எதுவுமே கிடையாது. எல்லாம் வெளிப்படைங்க பாருங்கள், எல்லா கதவும் திறந்துருக்கு, ஆளுங்களாக உட்காந்துருக்காங்க. போயத்துக்காண்டு யார் வேணாலும் போகலாம். சிலர் போய் ஏதாவது போய் அசம்பாவிதம் கூட சில தெரிஞ்சவங்களை சொன்னாங்கன்னு உள்ளே விட்டுறாங்க. அங்கே ஒன்றுமே பிரச்சனை இல்லையே.
உள்ளாட்சி தேர்தல் வந்து மே பதினான்காம் தேதிக்குள் வந்து உறுதியாக நடைபெறும் நடைபெறுமா?
சார் நேற்று
என்ன கேட்குறீங்க?
இல்ல இல்ல உள்ளாட்சி தேர்தல் வந்து மேலும் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு கருத்து வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதான் பதினாலாம் தேதிக்குள்ள நடைபெறுமா அப்படின்னு.
உயர்நீதிமன்றத்தில் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நடக்கிறது தானே அரசாங்கத்தினுடைய பணி, அது நடந்துக்கிட்டு இருக்கு தம்பி. அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
சார் சார் நேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் வந்து திமுகவினர் பார்த்து சிரித்தால் குற்றம், ஆனால் திமுகவினரோடு மதுபான தொழிற்சாலையை வந்து கூட்டணி வைத்து தொழில் செய்வது Sasikala செய்து வருகிறார், அது குற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காரு.
அதை புரியாமல் அவர் பதில் சொல்கிறார். பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தபோது எதிரில் இருந்த ஸ்டாலின் அவர்களும் துரைமுருகன் அவர்களும் ஐந்து வருடத்துக்கு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், எங்களுடைய ஆதரவு உண்டு, உங்களை பின்னால் இருந்து உங்களை ஒழிக்க நினைப்பவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், திமுக கழகம் உங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அருகில் நான் இருந்து அவர்கிட்ட சொன்னேன், நமக்கு நூற்றி முப்பத்தஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க, எங்களுக்கு உங்கள் தயவு வேணான்னு சொல்லுங்கன்னு. அவர் சொல்லலை, சிரிச்சுக்கிட்டு கும்பிட்டு உட்காந்தாரு. அதுதான் பிரச்சனை, சிரிக்கிறதுக்காக இல்லை.
இல்லை, இப்போ அவரோட குற்றச்சாட்டு வந்து அவரோட குற்றச்சாட்டு திமுகவின் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து அதிமுக பொதுச்செயலாளர் Sasikala அவர்கள் வந்து மதுபான தொழிற்சாலையோட தொழில் பார்ட்னராக இருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நேற்று அவர் வச்சிருக்காரு.
இப்படி பொறுப்பில்லாத பேச்சுக்களை நம்ம பதில் சொல்ல முடியாதுங்க. அரசியல் ரீதியாக கேளுங்க. அவர் ம மதுபானம் இருக்கிறாரு வைக்கிறாருன்னு இங்கே யாருக்கு அதுவாக பிரச்சனை? இப்போ அது என்னன்னு அவர் சட்ட ரீதியாக அவர் கோர்ட்டில் பார்க்கட்டும், பார்ட்னர்ஷிப் டீடு என்னன்னு காமிக்கட்டும், என்ன வச்சுக்கலாம், அதை பற்றி இல்லை. நான் சொல்கிறது அரசியல் கருத்துக்கள். சொல்லுங்கள்.
சார் இப்போ கோடை காலம் நெருங்கி வந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக வந்து வனவிலங்குகள் வந்து தண்ணீருக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்படுற சூழலில் வந்து சமீபத்தில் கூட ஒரு யானை கூட சேற்றில் சிக்கி இறந்திருக்கு. இந்த கோடை காலத்தில் விலங்குகளுக்கு நீர் தட்டுப்பாட்டை நீக்கிறதுக்காக என்ன நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க?
அது சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கேன், பல இடத்துல சொல்லியிருக்கேன். புரட்சித் தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்தபோது மனிதர்களை ஒரு கண்ணாகவும் விலங்குகளை ஒரு கண்ணாகவும் இரண்டும் இரு கண்களாக பார்த்து வறட்சி நிவாரணம் ஒதுக்கும் பொழுது காட்டுகளுக்கு தண்ணீர் இல்லாத பகுதியில் தண்ணி இருக்கிற தேடி விலங்குகள் போகுதுன்னு சொல்லி அந்த தண்ணி இருக்கிற இடத்துல இருந்து மோட்டர் பைப் போட்டு குழாய் மூலமாக அந்த யானைகள் புலிகள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தொட்டி கட்டி தண்ணீர் சப்ளை செய்கிறதுக்கு அத்தனை வசதி செய்திருக்கு. மனிதர்களுக்கு என்ன உண்டோ அதே தான் விலங்குகளுக்கும் வன வனத்துறை மூலமாக நம்முடைய அரசாங்கம் செய்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயிரியல் பூங்காவில் அந்த கட்டணம் உயர்த்தப்படுவதாக கூறப்பட்டு வருது, அதற்கு என்ன பதில் சார்?
அது நிபுணர்கள் அளந்து அலசி பார்த்ததில் அங்கு வந்து இந்த கட்டணம் உயர்வுக்கு பிறகு நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வந்திருக்கு. பரிச்சார்த்தமாக இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதை பார்ப்பாங்க. சரியாக வரலைன்னா பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் செய்யும் இந்த அரசாங்கம். மக்களை துன்புறுத்த வேண்டியதற்காக போடலை.
அதுதான். அதனால் அது சரியாக அதுக்கே ஓவர் கூட்டம் வருது. அது ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு அந்த நிதிகள் தேவைப்படுது, அதுக்காக பண்ணியிருக்கோம். அதில் ஏதாவது தொய்வு ஏற்பட்டால் மறுபடியும் பரிசீலனை செய்யும், அரசாங்கம் பரிசீலனை செய்யும்.
சார், இந்த கூவத்தூர்ல தங்க இந்த தங்க இந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மூணு கோடி ரூபாய் பணமும் தங்கமும் கொடுத்ததா இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் OPS வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்றீங்க?
இப்போ கற்பனையாக பேசுகிறதுக்கு அவர் சொல்ல, அவர் தான் அந்த மாதிரி ஆளுகளை ஏதாவது கொடுத்து பேசி அவர்கிட்ட இருக்கிற நண்பர்களை எம்எல்ஏக்கள் எம்எல்ஏ எம்பிக்களை கூப்பிட்றதுக்கு அது மாதிரி பண்ணுறாரு போல இருக்குது. அவர் செய்கிறது அவராக பேசுகிறாரு போல இருக்குது. அதுக்கு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்களே எல்லா டிவியிலும் அங்கே வந்தீங்களே கூவத்தூருக்கு, எல்லா எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் பேட்டி எடுத்தீங்கல்ல,
எழுத வேண்டியது.
சார், இந்த வருஷம் முதுமலையில யானைகள் முகாம் நடை நடக்குமா?
அது அங்கே இல்லாமல் தானே கீழே நடக்குது. அந்த இதில் என்னது மேட்டுப்பாளையம் அருகில் அவன் தண்ணி அங்கே பிரச்சனைகள் வர்றதுனால தண்ணி இப்போ அந்த கல்லாறுன்னு ஒரு ஆறு ஓடுது மேட்டுப்பாளையம் இதுக்கு ஊட்டிக்கு பக்கத்தில். அதனால் தண்ணி இருக்கிற பகுதியில் இந்த தடவை நடத்தணும். தண்ணி வேணும்ல தம்பி, அதுக்கு தானே அது குளித்து நீராடுறதுக்கு தானே அது.